Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் ஒரு புது பூவோட அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். இவர் பேர் வந்து சியாம் ஆம்பர். நான் வந்து இந்த ஹார்டி வெரைட்டிஸ் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருந்திருப்போம். எல்லோ கலரில் ஒரு பூ, இது பாருங்கள், அதோட மொட்டு தான் இது. இதுதான் ஃபஸ்ட்டு பூத்தது. எல்லாமே வந்து ஹார்டி வெரைட்டியில் மல்டி பெட்டலோடையது தான் நான் வச்சுருக்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்க்குள்ளார பாட் இன் பாட் மெத்தட் தான் வச்சுருக்கேன். நல்ல பெரிய கண்டெய்னரில் நம்ம ஒரு டப்லேயோ டைரெக்டாக பாட் பண்ணோன்னா இது நிறைய பூ பூக்கக்கூடியது தான். பாருங்கள், கண்டினியூஸாக மொட்டு இருந்துகிட்டே இருக்குது சியாம் ஆம்பர். இது குட்டியாக ஒரே ஒரு பிளான் மட்டும் ரூபி வச்சுருக்கேன் உள்ளார. ஸோ இதில் வந்து ஒயிட் கலர் இருக்குது, டபுள் கலர் இருக்குது. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா இப்போ தான் பூத்துட்ருக்குது. ஃபோனில் கூட அவ்வளோ அழகு தெரியலங்க, உண்மையிலே ஒரு கோல்டன் ஷேட் மாதிரி இருக்குது இந்த சியாம் ஆம்பர். இது மொட்டு வந்ததெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. டு சொல்லணுன்னா இலை ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால மொட்டு உள்ளேருந்து வந்து நான் கவனிக்கல. அது அந்த மழை டைம்னால திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நல்ல பூ அழகு. இதோட ஸ்டெம்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு திக்னிங்க. நம்ம லில்லி நார்மல் லில்லி இலையை கட் பண்ணி போடுற மாதிரிலாம் அதை கட் பண்ண முடியாது நம்ம கையிலலாம், அவ்வளோ ஒரு திக்காக இருக்குது. நான் சீக்கிரமாக இதை வந்து ரீபாட் பண்ண போகிறேன். ஸோ அப்போ வந்து இதோட பிளான்ஸ் இருந்ததுன்னா நான் சேல் போடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்ததுனால சொல்கிறேன்.